Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Maadi thotathil முள்ளங்கி வளர்ப்பு மற்றும் அதன் அறுவடையை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
என்ன வெயில், தாங்க முடியல. ஐயோ,
ஆ ஆமா, எனக்கும் உடம்பெல்லாம் எரியுது அப்படியே.
இதுக்கு ஏதாவது குளிர்ச்சியா சாப்பிட்டா நல்லாதான் இருக்கும்.
முள்ளங்கி சாப்பிடலாமே.
மறந்தே போயிட்டோம் பாரு, நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலே விளையுதே, அதை அறுவடை பண்ணலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நீ நல்ல வேலையை ஞாபகப்படுத்தின. அதை சமைச்சு சாப்பிட்டாதான் எனக்கு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும், உடம்பும் நல்லா சரியாகும். வா,
சரி வா போலாம்.
இங்க பாருடி, அடியாத்தி இவ்வளோ வளர்ந்துருக்கே. இங்க பாரு, இங்க பாருங்க, நிறையாவே வளர்ந்துருக்கு. இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் விளையாம இருக்கு, கொஞ்சம் நிறையவே வளர்ந்துருக்கு. இதுவே நம்ம இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு இதுவே போதும். இதோட இலையை கூட நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். அது இதுவும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து மஞ்சக்காமலாம் அப்படி நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த முள்ளங்கி. இதை வந்து வளர்க்குறது அவ்வளோ கஷ்டமான விஷயமுமே கிடையாது. இது ஈஸியாக நம்ம வளர்க்கலாம். வளர்க்குறதுக்கு மட்டும் நான் சில டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு வந்து சில டிப்ஸ் மட்டும் எங்கள் அப்பா சொன்னதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது என்னதுன்னா, இதுக்கு வந்து அவ்வளோ பராமரிப்புலாம் ஒன்றும் கிடையாது. இதை வந்து ஈஸியாக வளரக்கூடியது தான். இன்னொன்று என்னென்னா, இது வந்து 60 to 70 நாளில் வந்து நீங்கள் அறுவடை பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ண மண் கலவையே போதுமானது. இதுக்கு வந்து வேறு எதுவும் போட தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மண் இதை பற்றி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் எங்கள் அப்பா போடுவாங்க. மற்றபடி இதுக்கு வந்து பெரிய உரம் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து சாதம் வடித்த கஞ்சி, அந்த மாதிரி காய்கறியை கழுவுன அந்த மாதிரி தண்ணியெலாம் இருக்குங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் கீழே கொட்டுறதுக்கு பதிலாக உங்களுக்கு செடிக்கு ஊற்றுனீங்கன்னா அதுவே போதுமானது. இதுக்கெல்லாம் இது வந்து செமையாக வளரும் நீங்கள் அந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா. இப்போது நம்ம வந்து பேசி முடிச்சாச்சு. இதை நம்ம அறுவடை பண்ண வேலை தான் நம்மளுக்கு பாக்கி இருக்குது. வாங்க அறுவடை பண்ணலாம். ஏய் வாடி அபிநயா, அறுவடை பண்ணலாம்.
வாவ், எவ்வளோ பெருசு! இதில் வந்து ரெண்டு வடிவம் இருக்குது. ஒன்று வந்து முக்கோணம், இன்னொன்று வந்து வட்டமாக இருக்கும், இன்னொன்று வந்து உருண்டையாக இருக்கும். இது வந்து உருண்டை.
ஊ, அமேசிங். பா.
இது எங்கள் வீட்டில் விளைஞ்ச முள்ளங்கி. இதை வந்து உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி விளையணும்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். நீங்களும் விதை போட்டு அதை தண்ணி ஊற்றி நிறையா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி வளரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து இது வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. இப்போ வந்து கீழே போயிட்டு உடனே எங்கள் அம்மா கிட்ட சொல்லி நான் சமைச்சு சாப்பிட போகிறேன். இதே மாதிரி உங்களுக்கும் நீங்களும் சமைச்சு சாப்பிட்ணுன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.